மங்குல் மதிதவழும் மாடவீதி மயிலாப்பி லுள்ளார் மருக லுள்ளார் கொங்கிற் கொடுமுடியார் குற்றா லத்தார் குடமூக்கி லுள்ளார்போய்க் கொள்ளம் பூதூர்த் தங்கு மிடமறியார் சால நாளார் தரும புரத்துள்ளார் தக்க ளூரார் பொங்கு வெண்ணீ றணிந்து பூதம் சூழப் புலியூர்ச் சிற்றம்பலமே புக்கார் தாமே. நாக மரைக்கசைத்த நம்ப ரிந்நாள் நனிபள்ளி உள்ளார்போய் நல்லூர்த் தங்கிப் பாகப் பொழுதெல்லாம் பாசூர்த் தங்கிப் பரிதி நியமத்தார் பன்னிருநாள் வேதமும் வேள்விப் புகையும் ஓவா விரிநீர் மிழலை எழுநாள் தங்கிப் போகமும் பொய்யாப் பொருளு மானார் புலியூர்ச் சிற்றம்பலமே புக்கார் தாமே. துறங்காட்டி எல்லாம் விரித்தாற் போலும் தூமதியும் பாம்பும் உடையார் போலும் மறங்காட்டி மும்மதிலும் எய்தாற் போலும் மந்திரமும் தந்திரமும் தாமே போலும் அறங்காட்டி அந்தணர் அன்று ஆல நீழல் அறமருளிச் செய்த அரணார் இந்நாள் புறங்காட் டெறியாடிப் பூதம் சூழப் புலியூர்ச் சிற்றம்பலமே புக்கார் தாமே. வாரேறு வனமுலையாள் பாகமாக மழுவாள் கை யேந்தி மயானத் தாடி சீரேறு தண்வயல்சூழ் ஓத வேலி திருவாஞ்சியத்தார் திருநள் லாற்றார் காரேறு கொண்டத்தார் காமர் காய்ந்த கண்விளங்கு நெற்றியார் கடல்நஞ் சுண்டார் போரேறு தாமேறிப் பூதஞ் சூழப் புலியூர்ச் சிற்றம்பலமே புக்கார் தாமே. காரார் கமழ்கொன்றை கண்ணி சூடிக் கபாலங் கையேந்திக் கணங்கள் பாட ஊரார் இடும்பிச்சை கொண்டுழலும் உத்தமராய் நின்ற ஒருவனார்தான் சீரார் கழல்வணங்குந் தேவதேவர் திருவாரூர்த் திருமூல டானமேயார் போரார் விடையேறிப் பூதம் சூழப் புலியூர்ச் சிற்றம்பலமே புக்கார் தாமே. காதார் குழையினர் கட்டங்கத்தர் கைலாய மாமலையார் காரோணத்தார் மூதாயர் மூதாதை இல்லார் போலும் முதலும் இறுதியும் தாமே போலும் மாதாய மாதர் மகிழ அன்று வன்மதவேள் தன்னுடலங் காய்ந்தார் இந்நாள் போதார் சடைதாழப் பூதம் சூழப் புலியூர்ச் சிற்றம்பலமே புக்கார் தாமே.
இறந்தார்க்கும் என்றும் இறவாதார்க்கும் இமையவர்க்கும் ஏகமாய் நின்று சென்று பிறந்தார்க்கும் என்றும் பிறவாதார்க்கும் பெரியான்தன் பெருமையே பேச நின்று மறந்தார் மனத்தென்றும் மறுவார் போலும் மறைக்காட்டு உறையும் மழுவாட் செல்வர் புறந்தாழ் சடைத்தாழ பூதம் சூழ புலியூர் சிற்றம்பலமே புக்கார் தாமே. குலா வெண்தலை மாலை என்பு பூண்டு குளிர்கொன்றை தாரணிந்து கொள்ளேறேறி கலா வெண்களிற்றுரிவை போர்வை மூடி கையோடனலேந்தி காடு உறைவார் நிலா வெண்மதி உறிஞ்ச நீண்ட மாடம் நிறைவயல் சூழ் நெய்த்தான மேய செல்வர் புலால் வெண்தலை ஏந்தி பூதஞ் சூழ புலியூர் சிற்றம்பலமே புக்கார் தாமே. சந்தித்த கோவணத்தர் வெண்ணூல் மார்பர் சங்கரனை கொண்டீரோ கண்டோம் இந்நாள் பந்தித்த வெள்விடையை பாயவேறி படுதலையில் என்கொலோ ஏந்தி கொண்டு வந்திங்கென் வெல்வளையும் தாமுமெல்லாம் மணியாரூர் நின்றந்தி கொள்ள கொள்ள பொன்தீ மணிவிளக்கு பூதம் பற்ற புலியூர் சிற்றம்பலமே புக்கார் தாமே. பாதங்கள் நல்லார் பரவி ஏத்த பத்திமையார் பணி செய்யும் தொண்டர் தங்கள் ஏதங்கள் தீர இருந்தார் போலும் எழுபிறப்பும் ஆளுடைய ஈசனார்தாம் வேதங்கள் ஓதி ஓர் வீணை ஏந்தி விடையொன்று தாமேறி வேதகீதர் பூதங்கள் சூழ புலித்தோல் வீக்கி புலியூர் சிற்றம்பலமே புக்கார் தாமே. பட்டுடுத்து தோள் போர்த்து பாம்பொன்றார்த்து பகவனார் பாரிடங்கள் சூழ நட்டங் சிட்டராய் தீயேந்தி செல்வார் தம்மை தில்லை சிற்றம்பலத்தே கண்டோம் இந்நாள் விட்டிலங்கு சூலமே வெண்ணூல் உண்டே ஓதுவதும் வேதமே வீணை உண்டே கட்டங் கங்கையதே சென்று காணீர் கரைசேர் மிடற்றெங் கபாலியார்க்கே.